ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிற ஆப்போட நேம் பார்த்தீங்கன்னா கிராஷ். இது வந்து ஒரு அவியேட்டர் கேம் தான். சரி, ஓகே, இந்த ஆப்போட லிங்க் பார்த்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம யூஸ் பண்ணி இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதை பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதாவது கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்கள் பெட்டிங் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அந்த ராக்கெட் வெடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வெளியே வரணும். ஸோ இதான் இந்த கேமோட கான்செப்ட். இங்கே பாருங்களேன், இப்போ வந்து ராக்கெட் ஓடி இருக்குது. நான் வந்து லைவாக வந்து ஒரு ட்ரேடை வந்து எடுத்து காமிக்கிறேன். ஸோ எப்படி ப்ளே பண்ணுறதுன்னு பாருங்கள். டைமிங் வந்து ஓடிட்டு இருக்குங்களா, அந்த டைமிங் ஓடுறதுக்கு முன்னாடி நான் வந்து அமௌண்ட் வந்து கட்டி ஆகணும். நான் ஒரு 30 ரூபா சூஸ் பண்ணி 30 ரூபா பெட் கட்டிட்டேன். இப்போ பாருங்கள், ஸோ டைமிங் வந்து முடிஞ்சு ராக்கெட் கிளம்பிட்டு இருக்கு. எனக்கு கீழே பாருங்க, 30 ரூபா கட்டினது இப்போ 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ எந்த அளவுக்கு போதோ அந்த அளவுக்கு எனக்கு மணி கிடைக்கும். அது வெடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வெளியே வரணும். பாருங்கள், நான் வந்து வெளியே வந்துட்டேன். ஸோ எனக்கு 30 ரூபா கட்டினேன், நான் அதை வெளியே வந்திருக்கேன். எனக்கு ஒரு 69 ரூபா வந்து ப்ராஃபிட் வந்திருக்கு. ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நான் அகைன் ஒரு ட்ரேட் வந்து ஒரு 10 ரூபாவில் கட்டுறேன். இங்கே பாருங்கள், 10 ரூபா கட்டிட்டேன். ஸோ டைமிங்க்கு முன்னாடி பெட்டி கட்டிடணும், அது வெடிக்கிறதுக்கு முன்னாடி வெளியே வரணும். இதுதான் அந்த கேமோட ரூல். ஓகே, 10 ரூபா போயிட்டுருக்கு. ஸோ பாருங்கள், மேலே 10 ரூபா கட்ட ராக்கெட் போக போக எனக்கு அமௌண்ட் பாருங்கள் கீழே ஏறிட்டே இருக்குது. ஸ்டாப்புங்கிறது நீங்கள் வந்து உடனே கொடுத்துடலாம். ஸோ உங்கள் விஷயம் தான். நான் வந்து ஒரு 3x வரைக்கும் போட்டோம். ஸோ 3x வந்துச்சு, நான் வந்து வெளியே வந்துடுறேன். ஸோ 10 ரூபா கட்டியிருந்தேன், இப்போ எனக்கு 34 ரூபா கிடச்சிருக்கு. அப்படியே ட்ரிப்ளிங்கே கிடச்சிருக்கு. சப்போஸ் நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா இப்போ 5x வெளியே வந்தீங்கன்னா 50 ரூபா கிடச்சிருக்கும். ஸோ 6xனா 60 ரூபா. அது மாதிரி எந்த அளவுக்கு போதும் அந்த அளவுக்கு வந்திருக்கும். 7x வரைக்கும் போயிருக்கு. ஸோ 10 ரூபா கட்டிங் வெளியே வந்தீங்கன்னா 70 ரூபா வரைக்கும் வந்திருக்கும். ஸோ இப்படி தான் அந்த கேம்ஸ் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். 100% லெஜிட்டாக பேமெண்ட் தராங்க. ஸோ இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ மஸ்ட் யூஸ் பண்ணிங்க. சப்போஸ் இல்லை டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.